எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம குக் வித் கோமாளி உடைய கண்டஸ்டன்ஸ் அப்டேட்டு, அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு புதுசாக வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஹைலைட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Cooku with Comali plus Bigg Boss Tamil contestants பற்றின சில அப்டேட்ஸ் தான். அதுலேயும் பட் சார் இருக்கார்ல, அதாவது குக் வித் கோமாளியில் வந்து ஆஹ், வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வெளியே போனவர் திடீர்னு வேறு வழி இல்லாமல் அங்கேயும் வந்து ஷோஸ் கிடைக்காம சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. ரீஎன்ட்ரி பாசிபிளாக இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து டிஸ்கஷன்ஸ் போச்சு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து குக் வித் கோமாளியோடைய கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்டு அப்டேட்டாக வந்து வந்திருக்கு. ஸோ பிரதீப் அர்ச்சனாக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் லோகேஷ் அவர்களுடைய படம் ரஜினிகாந்துடன் இணைந்து வந்து பண்ணுறாருல, அதில் மேக்ஸிமம் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து உறுதியாக இருக்குது. அந்த உறுதியான பெயர்கள்லாம் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்து அர்ச்சனா மேலே வந்து நிறைய பேருக்கு இன்னமும் வந்து வன்மம் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதில் பெரிய பெரிய சேனல்ஸ் வந்து ஃபேன்ஸ் மீட்லாம் நடத்திட்டு இன்னும் ஃபுட்டேஜ் வந்து போடாமல் இருக்கிறது இன்னும் அவங்க மேலே இருக்கிற ஒரு அஹ், என்ன சொல்கிறது, ஒரு பயத்தை காட்டுது. அர்ச்சனாக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்கோப் இருக்குமோ இதை போட்டா அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் மைல்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதை அவாய்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து மாயாவும் விஜயவர்மாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப், அதற்கான ஒரு உதாரணம் ஒன்று நடந்திருக்கு. தினேஷ் அவர்களுடைய யூடியூப் சேனலில் குக்கிங் வீடியோஸ்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஃபுட் ரிவ்யூவர் ஆயிடுவாரோ, இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது குக் வித் கோமாளிக்கு அவர் போயிடுவாரோ அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு பேட்டர்ன் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். அடுத்து அஹ், ரவீனா அண்ட் மணி, இவங்க ரெண்டு பேரும் என்ன ஆச்சு, என்ன அப்டேட் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை பற்றியும், அதே மாதிரி மணியோட டெடிகேஷன் வீடியோ, அதாவது அவங்களுடைய ஃபேன்ஸ்க்கும் ப்ளஸ் அவங்களுடைய மாஸ்டர்ஸ்க்கும் வந்து மணி சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. அப்புறம் பாலாவுடைய படம் சொல்லியிருந்தோம்ல, வில்லனா நடிக்கிறாருன்ட்டு, அதில் ஒரு சின்ன அப்டேட்டுங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஓவரால் இந்த டாபிக் பற்றி தான் கண்டிப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ முதல் topic Cooku with Comali contestant list பார்க்குறதுக்கு முன்னாடி பட் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இருப்பார், வெங்கடேஷ் பத் அவர்கள். ஸோ பயங்கர ஒரு ஃபோர்ஸான ஒரு ஆள் குக் வித் கோமாளியில் கண்டிப்பாக. ஏன்னா இத்தனை சீசன் நம்ம பார்த்துருக்கோம். அவருடைய அந்த இம்பேக்ட், அந்த ஷோ வந்து பார்த்திங்கன்னா புல் பண்ணிட்டு போகிறது வந்து நம்மளால் வந்து மறுக்கவே முடியாது. ஏன்னா அவருடைய ப்ரெசன்ஸ் வந்து இந்த குக் வித் கோமாளியை அடுத்த டைமென்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைனமிக்ஸே மாற்றிருக்கு. அப்படிப்பட்ட ஆள் வந்து திடீர்னு ஏன் வந்து குக் வித் கோமாளியில் வந்து வரமாட்டேன்ட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் இஷ்யூ தான். சரியா? அதனால் இவங்களும் தாமும் சேர்ந்து சன் டிவிக்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே செலுத்தியிருக்காங்க ரெஸ்யூமை. இந்த மாதிரி ஒரு ப்ரொப்போசல் கொடுத்துருக்காங்க, இதே ஒரு ஃபார்மெட்டில் நாங்கள் ஒரு ஷோ பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி. அப்போது தாமு வந்து கிளவராக புரிஞ்சுக்கிட்டார், சரி ஓகே நம்ம இங்கே மெட்டீரியலைஸ் ஆகலைன்னா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து வந்துட்டார் விஜய் டிவிக்கு. அதே மாதிரி கோமாளி சில பேரை வந்து இழுக்க ட்ரை பண்ணியிருக்காரு நம்ம பத்து. போங்கடா பத்தாச்சு கிட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கோமாளிசும் இங்கே ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ஏன்னா விஜய் டிவி வந்து அவ்வளோ தூரம் சோறு போட்டோம், அவங்களுக்கு நம்ம பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அங்கே போனவர் டேர்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஆகலை, ப்ளஸ் அவர் நினச்ச அந்த மேன் பவரும் வந்து கிடைக்கல. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பட் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திக்கு முக்காடி என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி ரீஎன்ட்ரி கொடுத்துடலாமா, ஒரு வேளை திருப்பி விஜய் டிவியில் பேசி பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. இவங்க வேற மாதம்பட்டி ரங்கராஜை புக் பண்ணிட்டாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செஃப் தாமு செஃப் பத்து மாதிரி வந்து சும்மா இருக்கிற ஆள் கிடையாது. அதாவது இந்த ஷோக்கு மட்டும் வந்துட்டு அங்கங்கே போய் ஃபங்க்ஷன்ஸ்லாம் போயிட்டு நடத்துறது மட்டும் கிடையாது அவங்களுடைய வேலை. அவர் வந்து கோரே வச்சுருக்காருங்க சமையலில் ஒரு இண்டஸ்ட்ரியே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிகிட்டு இருக்காரு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள். ஸோ அவர் வந்து இதை வந்து யாராவது எடுத்துக்கிட்டாங்கன்னு சொன்னால் ஓகே எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லி தான் போவார். ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய ரொம்ப பிஸியான ஒரு ஆள் தான். ஸோ பட் அவரை கன்வின்ஸ் பண்ணுறாரா இல்லை வந்து திருப்பி வருவாரா இல்லை சன் டிவிலே ப்ரப்போஸ் பண்ணுறாரா அப்படின்ற ஏகப்பட்ட கன்ஃபியூஷனில் அவரே இருக்கிறதா நமக்கு வந்து தகவல் கிடச்சிருக்கு. ஸோ ரீஎன்ட்ரி பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாசிபிள் தான், அதில் வந்து மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா கமல் சார் வச்சு தான் ரொம்ப அல்டிமேட்டில் பண்ணாங்க. பட் அல்டிமேட் வந்து கமல் சார் பண்ணல அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்து திருப்பி சிம்பு வந்துட்டார். ஸோ அந்த மாதிரி ப்ரொமோ எடுத்துகிட்டு யாருனாலும் எடுத்துகிட்டு போகலாம், பட் உள்ளே வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரியா, அது வந்து எப்படி அப்படிங்கிறது தெரில. பட் பட் வந்து அந்த அளவுக்கு ஏன் இந்த ஒரு தவறான டெசிஷன் அவர் வந்து எடுத்தார் அப்படிங்கிறது தெரியல. பட் மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா சன் டிவியில் கொடுத்த ப்ரப்போசலை திருப்பி கம்ப்ளீட்டாக அவங்க மாற்றி தர சொல்லியிருக்காங்க. அது வந்து தகவல் கிடச்சிருக்கு, அதுக்கு உறுதியான தகவல் தான். குக்கரி ஷோ மாதிரி வேண்டாம், வேறு மாதிரி நீங்கள் பண்ணுங்கன்ட்டு. ஸோ வேறு என்ன பண்ணுறது, அவருக்கு அதான் தெரியும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து தடுமாறி போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ எப்படி மெட்டீரியலைஸ் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். மேபி அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து குக் வித் கோமாளியோடைய கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டுங்க. பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம பிரதீப், அர்ச்சனா, தினேஷ், விஷ்ணு, பூர்ணிமா இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ரூமர்ஸ் வந்து பட்டையை கலப்புதுங்க. அதுவும் குறிப்பாக தினேஷ், பூர்ணிமா, அப்புறம் வந்து பிரதீப் அர்ச்சனால யாராவது ஒருத்தவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தின்னு சொல்கிறாங்க. விஷ்ணுக்கு வந்து கம் படம் கமிட் ஆனதுனால அவர் வந்து கஷ்டம் அப்படின்றாங்க. இது வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் மட்டுமே நான் சொல்கிறது. அதுபோக கோமாளியாக கூல் சுரேஷ் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரியா, இது போக குக் வித் கோமாளியில் கெஸ்ட்டு வந்து அப்பியர் ஆகி அவங்க சில விஷயங்கள் வந்து பண்ண போகிறாங்க இந்த வட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது கெஸ்ட்டுனா இப்போ அஸ்வின் அவங்களாம் ஏற்கனவே பழைய கண்டஸ்டன்ஸ், ரம்யா பாண்டியன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து உள்ளே வரதா ஒரு லிஸ்ட் வந்திருக்கு. யார் யாருன்னா ரம்யா பாண்டியன், வனிதா, அஸ்வின், ஷெரின், ஷக்கீலா, அப்புறம் தாடி பாலாஜி, விசித்ரா அவர்கள். ஸோ இந்த மாதிரி இத்தனை பேர் வந்து உள்ளே வந்துட்டு அவங்க அவங்களான அந்த அனுபவத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுற மாதிரி. அது வந்து மிடில் தானே வரும்ன்றீங்களா? அப்படி கிடையாது. லான்ச்லேயே இந்த வட்டம் வந்து வைக்க போகிறாங்க. அவங்களே வந்து திருப்பி லான்ச் பண்ணி கொடுக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறாங்களா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அப்டேட்டட் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து வந்துருச்சுங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா மெக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபாரினரு. ஸோ அவர் வந்து கன்ஃபார்ம் அப்படின்றாங்க. திவ்யா துரைசாமி, அப்புறம் நம்ம பிரியங்கா தேஷ்பாண்டே எல்லா ப்ரோக்ராமையும் முடிச்சுட்டு நாங்கள் இந்த பக்கெட் லிஸ்ட்லேயும் வரணும், ஏன்னா பிக் பாஸ்ங்கிறது அவங்களுக்கு ஒரு பக்கெட் லிஸ்ட்டாக இருந்துச்சு, நான் இதுலேயும் வரணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து தலைகீழாகத்தான் குதிப்பேன் மாதிரி குதிச்சிருக்காங்க. ஸோ இதில் எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து விடிவி கணேஷ் அவர்கள், என்னப்பா இங்கே என்ன சொல்லுது அப்படின்னு பாருல, அவர் தான். அடுத்து ஸ்ரீகாந்த் தேவா மியூசிக் டைரக்டர், அவருக்கு சரியான வாய்ப்புகள் இல்லை, இங்கே வந்தால் ஒரு பீக் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து உணர்றாருன்னு நினைக்கிறேன். ஸோ மேபி அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறது. அடுத்து ஸ்ரீகாந்த் தேவாக்கு அப்புறம் யூடியூபர் இர்ஃபான், இவர் ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணிட்டார் நான் வந்து போகிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ மேபி அவர் வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அடுத்து ஆக்ட்ரஸ் அம்பிகா அவர்கள், ஸோ இவங்களும் வந்து மேக்ஸிமம் சான்ஸ் இருக்குது. அது போக பிக் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் நான் சொன்னேன்ல இத்தனை பேர். அப்புறம் கோமாளியில் கூல் சுரேஷ் பிக் பாஸ்லேருந்து அவருக்கும் வந்து அடி போட்டிருக்காங்க. ஏன்னா பயங்கர பீக் இப்போ வந்து கூல் சுரேஷுக்கு இருக்கிறதுனால அவர் யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, குறைஷி, சுனிதா, ஜிபி முத்து, புகழ், இந்த மாதிரி ஒரு பட்டாளமே வந்து பார்த்தீங்கன்னா கோமாளிகளுக்கு வந்து பஞ்சம் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது தான். அப்புறம் இதுக்கடுத்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வசந்த்னு ஒருத்தர் வந்து ஆட் ஆயிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேருந்து அப்படின்ட்டு. அவர் இந்த கதாநாயகியில் பண்ணாங்கல்ல நாலு பேர் அஞ்சு பேர், அவங்கள ஒருத்தவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மொத்தமாக ஒரு பத்து கண்டஸ்டன்ஸ் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் இவ்வளோ டிலே அப்படின்னா டிஸ்கஷன்ஸ் தாங்க. அதாவது விஜய் டிவி பண்ணலாமா இல்லை வந்து வேறு யாராவது டிவி பண்ணலாமா, அதை விற்கிறதுக்கான பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒன்று. இன்னொன்று டிஸ்னி ஹாட் ஸ்டாரும் வந்து ஸ்டேபிளாக இல்லை, ஜியோ சினிமாவுக்கு வந்து அது வேறு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் மேபி அவங்க அந்த டிலேக்கான காரணம்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ டிலே ஆகாது. பிக் பாஸ் முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி வந்து ஆரம்பிச்சிடும் மேக்ஸிமம் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே. பட் இது வந்து மூணு மாதம் ஆகி போச்சு பிக் பாஸ் முடிஞ்சு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து லோகேஷ் அவர்களுடைய படத்தில் தலைவருடைய படம் கன்ஃபார்மாக மூன்று பேர் உறுதி. ஒன்று ஜனனி, இன்னொன்று சாண்டி மாஸ்டர், இன்னொன்று மணி மாஸ்டர். என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஒரு dance number Mani and Sandy choreographer நடக்குது. ஒன்று ஒன்றா வந்து பண்ணுறாங்க. எப்படி வந்து பாபா படத்தில் வந்து லாரன்ஸ் பண்ணார், பிரபுதேவா பண்ணார், இந்த மாதிரி அந்த ஒரு கேட்டகரியில் இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி மணி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து அர்ச்சனாவுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஏன் அப்படிங்கிறது தெரியல, அவங்களுக்கு மெட்டீரியலைஸ் ஆக மாட்டேங்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் வந்து எதுவும் வந்து இப்போதைக்கு அவங்களுக்கு டிஸ்கஷன்ஸில் இல்லை. அவங்க எடுத்த இன்டர்வியூ வந்து ஆஃப் பண்ணப்படுது. ஃபோட்டோஷூட் எடுத்தாலும் சரி ஏதாவது வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. ஸோ ஒரு டைட்டில் வின் பண்ணாலே நெகட்டிவ் அப்படின்ற ஒரு வைப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து பரப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிடா, இன்டர்வியூஸ் தான் எடுத்தீங்க, அந்த இன்டர்வியூ எடுத்ததையாச்சும் வந்து போட்டு விடலாம்லடா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டாலும் அதெல்லாம் வந்து பதில் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிட்டு தான் இருக்கானுங்க இன்னமும். ஸோ அர்ச்சனாவுக்கு நிஜமாவே கொஞ்சம் வந்து ஒரு வன்மம் தான் வந்து பிடிச்சிட்டு இருக்கானுங்க எல்லாருமே. ஸோ because ஒரு ஃபேன்ஸ் மீட் ஒரு வின்னர். ஸோ அப்படி இருக்கும்பொழுது ரெண்டே ரெண்டு போர்ஷன் போட்டு நாங்கள் அவ்வளோதான், நாங்கள் இஷ்டத்துக்கு தான் போடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது, இன்னும் எடுத்து எப்பயோ வந்து எடுத்ததெல்லாம் வந்து இனிமேல் தான் வந்து போட போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இனிமேல் போட்டால் என்ன வியூஸ் வரும் சொல்லுங்கள். பிக் பாஸ் கண்ட போட்டாலே இப்போல்லாம் வந்து அவ்வளோதான் காலி ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதெல்லாம் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஸோ எப்படி அதை மேனேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாயாவுக்கு back to back summer camp அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துகிறாங்கன்னு சொன்னாங்கல்ல, தேட்டர் பிளே கிட்ஸுக்கு வந்து நடத்துகிறாங்கன்ட்டு. அது எங்கே நடத்துகிறாங்க அப்படின்னா விஜய் வர்மாவுடைய ஸ்டூடியோவில் நடத்துகிறாங்க. விஜய் வர்மா டான்ஸ் ஸ்டுடியோ அதை வந்து பண்ணுறாரு. அவங்க அண்ணனோ தம்பியோ ஒருத்தர் பிக் பாஸ்ல வந்தார்ல, ஜிம் வச்சுருந்தாரு, அதில் வந்து ஒரு ஃப்ளோர் வந்து போட்டிருக்காரு போல். அங்கே மாயா வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணுறாங்களாம். ஸோ எப்படியோ நட்பு ரெண்டு பேருக்கும் வந்து ஒர்க் அவுட் ஆயிருது. அப்புறம் தினேஷ் அவர்கள் கூடிய சீக்கிரம் ஃபுட் ரிவ்யூ ஆயிடுவார் போல். ஏன்னா போடுறதெல்லாம் சிவகாசி நாடார் மெஸ்ஸு, அப்புறம் ஏதோ ஒரு அவர் தங்கச்சி ஒரு வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்றது எல்லாமே வந்து போட்டுட்டு பயங்கரமாக ரிவ்யூ கொடுத்துட்ருக்காரு. ஸோ தலைவா என்ன தலைவா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த பிக் பாஸ் முடிச்சுட்டு வேறு எங்கேயாவதா அப்படின்ற மாதிரி. ஸோ இது ஒரு பக்கம் வந்து போய் கொண்டு இருக்குது. அடுத்து மணியோட டெடிகேஷன் நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டி ஆகணுங்க. ஏன்னா ரவீனா கூட அவர் க்ளோஸாக இருக்காரா இல்லையாங்கிறது அவர் பக்கம் போயிட்டு இருக்குது, அது ஒரு கான்ட்ரவர்சி, நான் அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். பட் இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து dedication to Sandy master and Prabhudeva ஒரு சாங் ஆடி போட்டிருக்காரு. அது வேறு லெவலில் இருந்தது, செம்மையாக இருந்தது. அப்புறம் பாலா ஒரு படத்தில் கம் கமிட்டாக இருக்காரு சொன்னேன்ல வில்லனா, அது வந்து மெயின் வில்லன் இல்லையா, சரிங்களா, அது வந்து கூட ஒரு கேரக்டர் அவ்வளோதான். பாலாக்கு அருண் விஜயோடைய படத்தில் வில்லன் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.